நான் போடுற வீடியோ உங்களுக்கு புரியுதா இல்லை புரியலையான்னு எனக்கு தெரியல. பேக்ரவுண்ட்ல ஒரு ஐடியா உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்க போறேன்னு சொல்லியாச்சு. ஏதாச்சும் ஐடியா இருந்தா கொடுன்னு சொன்னா ஐடி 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 எனக்கு ஐடி கொடு எனக்கு ஐடி கொடுன்னு இப்படி கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் எப்படி உங்களுக்கு ஐடி இந்த ஐடியா ஃப்ரீயா கொடுப்பேன்? சரி விடு, நானே எப்பயும் போல சேலஞ்சை கொடுத்துறேன். நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? இந்த வீடியோக்குள்ள நீ என்ன கமெண்ட் வேணா போடலாம். உனக்கு பிடிச்ச கமெண்ட், உனக்கு நடந்த ஃபெயிலியர், ஏதாச்சும் கஷ்டம் கிஷ்டம், என்ன கமெண்ட் வேணா போடலாம். வரப்போற வியூவர்ஸ் உன் கமெண்ட்டை பிடிச்சி உன் கமெண்ட்டுக்கு லைக் போட்டு யாரோட கமெண்ட்டுக்கு ஹையஸ்ட் லைக் வந்திருக்கோ அவங்களுக்கு இந்த ஐடியா ஃப்ரீயா கொடுக்க போறோம். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருக்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் ஐடி இல்லைன்னா அவங்களும் வந்து இதுல கமெண்ட் பண்ணி வின்னர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கினே இருங்க. அப்போதான் உங்க கமெண்ட்டுக்கும் லைக் பிச்சுக்கு நேரம் நம்ம வீடியோ ரீச் ஆகும். ஓகேவா? இந்த சேலஞ்சோட வின்னரை வர ஞாயிற்றுக்கிழமை, அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நாளானிக்கு காலையில எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள யாரோட கமாண்டுக்கு ஹையஸ்ட் லைக் வந்திருக்கோ அவங்களோட கமாண்டை பின் செஞ்சு அவங்களுக்கு இந்த ஐடியா ஃப்ரீயா கிவ்அவே கொடுக்கறது இல்லாம அவங்கள பத்தி மாசா வீடியோ போடுறோம்.